வாசகம் சிவபுராணம் புராணம் சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமை பொழுதும் இந்நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தன் வாழ்க ஆகமமாகி நின்று வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பொங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் மகிழும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் கழல் வெல்க ஈசன் போற்றி எந்தையடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரை நம் தேவநடி போற்றி ஆராத இன்பம் அருளும் அலை போற்றி சிவன் அவன் என் சிந்தனையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பண் கண்ணுதலான் தன் கருணை கண்வம் தேதி என்னுதற்கு எட்டா எழிலார் காழல் இறஞ்சி வின் மிக்காய் விலங்கொழியாய் என் நிறந்து இல்லை இலாதானே நின் பெறும் சீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யி உன் பொன்னடிகள் கண்டு இன்று என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய்தனியமானன் ஆம்பிமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவேயாக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமானே நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வாழ்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீல் கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இத்தின்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்ப அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றநே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார ஆற்றே எம் ஐயா ஓ என்றின்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யா நார்மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புல குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பைந்தாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அருபானே ஓ என்று சொல்ல கரியானை சொல்லி திருவடிக்கே சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து தெரிஞ்சிட்ருந்தோம்